தமிழக அமைச்சரவையில் மூத்த அமைச்சர் துரைமுருகன். இவர் திமுகவின் பொதுச் செயலாளர். தற்பொழுது துரைமுருகன் பொறுப்பிலுள்ள கனிம வளங்கள் சுரங்கங்கள் மற்றும் இயற்கை வளத்துறை போன்றவை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ரகுபதியிடம் இருந்த சட்டத்துறை துரைமுருகனுக்கு மாற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கனிம வளத்தில் புகார்கள், குறிப்பாக தென்காசி, கன்னியாகுமரி, கோவை வழியாக கேரளா போன்ற பகுதிகளுக்கு ஏராளமான கனிம வளங்கள் லாரி மூலம் கடத்தப்படுவதாக புகார் எழுந்துள்ள நிலையில் அதை துரைமுருகன் சரி செய்யவில்லை. அமலாக்கத்துறையின் பார்வையும் கனிம வளத்துறையின் மீது திரும்பலாம் என செய்தி. இந்த நிலையில் இலாக்கா மாற்றம் செய்யப்பட்ட செய்தி அறிந்த அமைச்சர் துரைமுருகன் சளி தொற்று காரணமாக அப்போலோ மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக சென்றுள்ளார்.